ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சமாக பால் யூஸ் பண்ணி நிறைய பால்கோவா எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பால்கோவா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் 2 லிட்டர் 3 லிட்டர் பாலில் செஞ்சால் கூட ரொம்ப கம்மியான அளவில் தான் வந்து பால்கோவா கிடைக்கும். இன்றைக்கி வந்து ரொம்ப கம்மியான அளவு பால் வச்சு எப்படி நிறைய பால்கோவா செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அதுக்கும் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம அனுயாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இது செய்கிறதுக்கு வந்து 300 ml பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்து அளந்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பால் உங்கள்கிட்ட இருக்க ஏதாவது கிண்ணம், டம்ளர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து அளந்துக்கோங்க. நான் இந்த கப்பில் தான் எல்லா அளவுமே சொல்லியிருக்கேன். இது காய்ச்சாத பச்சைப்பால். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டோம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதுலேயே 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலரி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட ரவை எல்லாமே வந்து இந்த பாலை இழுத்து நல்லா வெந்து வரும். நல்லா வெந்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு பால் பவுடர். இது வந்து நிறையா இல்லைங்க, நம்ம அமுல்யாவில் பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அதில் 3 பாக்கெட் தான். இந்த மாதிரி அதையும் அதிலே கொட்டிட்டு நல்லா கட்டி தட்டாமல் கலந்து விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட விஸ்க் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட கட்டி தட்டாமல் வேகமாக அதில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். கீழே அடி பிடிச்சிடாமல் நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டு கலரிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா அதிலேயே அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இது மறுபடியும் வந்து கொஞ்சம் தண்ணியாகும். ஏன்னா அந்த சர்க்கரை உருகி வர்றதுனால தண்ணி ஆகிட்டு மறுபடியும் இதே கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதளவுக்கு நம்ம வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். கை விடாமல் கிளறிக்கோங்க. இல்லை அப்படின்னா கீழே வந்து பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. இது ரொம்ப நேரம் கலர வேண்டிய அவசியம் இருக்காது. பால்கோவா மாதிரி ரொம்ப நேரம் 1 லிட்டர் பால் வத்துற அளவுக்குலாம் நமக்கு நேரம் இருக்காது. ஒரு 1/4 மணி நேரத்துலேயே ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இழுத்து இழுத்து விட்டு கலரிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வந்து டைட்டாக இறுகி வந்துருச்சு. இது நமக்கு இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக வரணும். அதளவுக்கு வந்து கொஞ்சமாக கிண்டிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து கலரி விட்டுக்கலாங்க. எந்த ஸ்வீட்னாலும் நெய் சேர்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் வாசனை வந்து நல்லா தூக்கலாக கொடுக்கும். அதனால தான் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக வந்துடணும். வந்ததுக்கப்புறமா அவ்வளோதான், நம்மளுடைய பால்கோவா 1/4 மணி நேரத்தில் சட்டுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த ஸ்வீட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம அனுயாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.